மீன்கள் தினம் தோன்றிடும். நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும்.
இரண்டாம் வாசக முன்னுரை. இயேசுவின் இரத்தத்தால் கடவுளுக்கான மக்களுக்காக விலை கொடுத்து மீட்கப்பட்ட நாம் அனைவரும் திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவின் பங்காளிகளாகிறோம். தூய ஆவியாரின் துணையால் கடவுளை அப்பா, தந்தையே என அழைக்கும் துணிவையும் பெறுகிறோம். அத்தகைய சிறப்பை பெற்ற நாம் கிறிஸ்துவின் மாட்சியில் பங்கெடுக்கும் அளவிற்கு நம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு இவ்வாசகத்தை கேட்போம்.
இரண்டாம் வாசகம். கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், எட்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வசனங்கள். சகோதரர் சகோதரிகளே, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாயிருக்கின்றோம். ஆம், நாம் கடவுளின் இடமிருந்து உரிமை பேறு பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சிமையிலும் பங்கு பெறுவோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவருமான கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியாருக்கு மகிமை உண்டாகுக. அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு இருபத்தி எட்டு, இறை சொற்றொடர்கள் பதினாறிலிருந்து இருபது முடிய. அக்காலத்தில் பதினோரு சீடர்களுக்கும் இயேசு தங்களுக்குள் பணித்தபடியே கலிலேயாவில் உள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள். அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள். சிலரோ ஐயமுற்றார்கள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களை கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஜோசப் பிரேமா குடும்பத்தினரால் ஒப்புக்கொடுக்கப்படுகிறது. இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அன்னையாம் திருஅவை இன்று மூவொரு இறைவன் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஒரு தந்தையானவர் தான் இறப்பதற்கு முன்பாக தன்னுடைய நான்கு மகன்களை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு ஒரு கட்டாக இருக்கின்ற குச்சிகளை அவர்களிடம் கொடுத்து, இதை நீங்கள் உடையுங்கள் என்று கொடுக்கிறார். உடனே ஒவ்வொரு மகனாக அதை உடைக்கிறார்கள். அவர்களால் உடைக்க முடியவில்லை. உடனே அந்த தந்தையானவர் இப்போது கூறுகிறார், நீங்கள் அந்த கட்டை அவிழ்த்து அந்த கட்டில் உள்ள ஒவ்வொரு குச்சியாக எடுத்து உடையுங்கள் என்று கூறுகின்ற போது அவர்கள் உடைக்கிறார்கள். அப்போது அந்த தந்தையானவர் கூறுகிறார், இந்த கட்டிலே அந்த குச்சிகள் அனைத்து மொத்தமாக இருக்கின்ற போது உங்களால் உடைக்க முடியவில்லை. ஏனென்றால் அவை அனைத்தும் இணைந்திருந்தது, ஒற்றுமையோடு இருந்தது. அதனால் அது பலம் வாய்ந்ததாக, சக்தி வாய்ந்ததாக இருந்தது. எனவே உங்களால் உடைக்க முடியவில்லை. உங்களுடைய வாழ்விலும் நீங்கள் எப்போதெல்லாம் இணைந்து இருக்கிறீர்களோ, ஒற்றுமையோடு இருக்கிறீர்களோ, நீங்கள் பலம் வாய்ந்தவர்களாக, சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பீர்கள் என்று கூறினார். அன்புக்குரியவர்களே, இன்று அன்னையாம் திரு அவை தந்தை, மகன், தூய ஆவி பெருவிழாவை கொண்டாடுகிறது. தந்தை படைப்பவராகவும், மகன் காப்பவராகவும், தூய ஆவி வழி நடத்துபவராகவும் இருக்கின்றார். இந்த மூவரும் தனித்தனி ஆட்களாக இருந்தாலும் அவர்கள் ஒற்றுமையுடன் இணைந்து தங்கள் பணிகளை செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே பார்க்கின்ற போது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு இருப்பதாக என்று மூவரு கடவுளின் முக்கியத்துவத்தை திருவிவிலியம் அழகாக கூறுகிறது. அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலே மூன்று என்ற ஒரு எண் முழுமையான எண்ணாக இருக்கிறது. கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறார். கடவுள் மூன்று முறை சோதிக்கப்பட்டார். கடவுள் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று விவிலியத்தில் மூன்று என்ற எண் ஒரு முழுமையான எண்ணாக இருக்கிறது. எனவேதான் இந்த விழா நமக்கு கூறும் செய்தி என்னவென்றால், நம்முடைய வாழ்விலே நாம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக கூறுகிறது. இந்த மூவரிடமும் தனித்தனி பண்புகள் இருந்தாலும், ஆனால் அவர்கள் திருச்சபையின் நலனுக்காக, மக்களின் நலனுக்காக இணைந்து பணியாற்றி அவர்கள் செயல்படுவதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய குடும்பங்களிலே பல நேரங்களிலே ஒருமித்த கருத்து இருக்கும் கணவன் மனைவிக்கு. அவ்வாறு ஒருமித்த கருத்து வருகிற போது குடும்பத்திலே நிம்மதி இருக்கா, சண்டை சச்சரவு இருந்து கொண்டே இருக்கும். நாம் நம்முடைய மனைவி பிள்ளைகள் எல்லோரும் இணைந்து ஒற்றுமையோடு ஒரு முடிவு எடுக்கின்ற போதுதான் அந்த குடும்பமானது திரு குடும்பமாக இருக்கும். அல்லது ஒரு ஊரை எடுத்துக்கொள்வோம். இப்போ திருவிழா வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். திருவிழா என்றால் ஊரில் உள்ள எல்லோரும் இணைந்து இருக்க வேண்டும். அப்படித்தான் இணைந்து நாம் செயல்படுகின்ற போது, ஒற்றுமையோடு செயல்படுகின்ற போதுதான் நாம் என்ன செய்ய முடியும், ஒரு முடிவு எடுக்க முடியும். வாழ்விலே நாம் வெற்றியோடு செயல்பட முடியும். சங்கிலி வந்து அந்த சங்கிலியை தனித்தனியாக எடுத்தால் அது பழமா? பழம் கிடையாது. அப்படித்தானே அது பின்னி பிணைந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒற்றுமையோடு இருக்கின்ற போதுதான் அது பழம் கொடுக்கும். அதுபோல நம்முடைய வாழ்விலும் நாம் எவ்வாறு ஒற்றுமையோடு இருக்கின்றோமோ அப்போதுதான் நாம் இணைந்து செயல்பட முடியும். எவ்வாறு தந்தை மகன் தூய ஆவி அவர்கள் தங்களுடைய வாழ்வில் இணைந்து ஒன்றுபட்டு செயல்பட்டார்களோ, அதுபோல நம்முடைய வாழ்விலும் நாம் ஒற்றுமையோடு இருக்கின்ற போது நாம் எதையும் சாதிக்க முடியும். ஆமேன். கரங்களை குவித்து பக்தியோடு நம் தேவைகளை நாம் ஆண்டவரிடம் அறிக்கையிடுவோம். இதோ என் பிள்ளைகள் உம்மோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்டவை அனைத்தையும் கொடுத்து என் பிள்ளைகளையும் அவர்களது குடும்பங்களையும் காத்து வழி நடத்த வேண்டும் என கெஞ்சி மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறவர் நீரே.
ஆமென்.
பிரியமானவர்களே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்படி எல்லாம் உள்ள தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகப்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் பலி ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே எங்கள் இறைவா, உமது பெயரை மன்றாடி நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் எங்கள் பணியின் காணிக்கைகளை தூய்மைப்படுத்தியருளும். இதன் வழியாக எங்களை எமக்கு உகந்ததாக நிலையான காணிக்கையாக நீரே மாற்றி வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதை எங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய ஒரே பேரான மகனோடும் தூய ஆவியாரோடும் ஆள்கையில் ஒருவராயிராமல் மூவராயிருந்தாலும் இறை தன்மையில் ஒரே கடவுளாகவும் ஒரே ஆண்டவராகவும் நீர் இருக்கின்றீர். ஏனெனில் நீ வெளிப்படுத்தியதால் உமது மாட்சியை பற்றி நாங்கள் நம்புவதை உம் மகனை குறித்தும் தூய ஆவியாரை குறித்தும் எத்தகைய வேறுபாடும் இன்றும் நம்புகிறோம். இவ்வாறு உண்மையான நிலையான கடவுள் தன்மையை நாங்கள் அறிக்கையிடும் போதும் ஆள்கையில் தனித்தன்மையும் இறையில் ஒருமையும் மாண்மையில் சமத்துவத்தையும் போற்றுகின்றோம். ஆகவே வானதூதர்கள் முதன்மை வானதூதர்களோடும் ஆட்சி செய்கிறார் நிகழ்ந்தரோடும் நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி ஆர்ப்பரித்து பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், படைகளின் கடவுளமாண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினை எடுத்துரைகின்றோம்.
கண்களை மூடி கரங்களை குவித்து நற்கருணை ஆண்டவர் மன்றாடுவோம். தாயும் தந்தையுமான இறைவா, இது அந்த கல்வாரி படிகளை பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதி. ஆண்டவரே, என் பிள்ளைகள் எந்த தேவைக்காக உம்மிடம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவற்றை என் பிள்ளைகளுக்கு நிறைவாக கொடுத்திருக்கிறோம். அஞ்சாதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு முன்பாக வழியை ஆயத்தம் செய்வேன் என்று கூறிய அன்பு தெய்வமே, என் பிள்ளைகளுக்கான வழியை ஆயத்தம் செய்து உமது வழியிலே நடத்திருளும். என் பிள்ளைகளுக்கு நல்ல உடல்நலம் உள்ள நலமும் கொடுத்திருளும். ஆண்டவரே, அன்றாட உணவை கொடும், நோய் நொடியில்லா வாழ்வை இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்திருளும். தகப்பனே, என் பிள்ளைகள் செய்கின்ற வேலைகளை நிறைவாக ஆசீர்வதியும். அந்த உழைப்பின் வழியாக உடைய குடும்பத்திற்கு அருள் ஆசி பொருள் ஆசீர் கொடுத்து காத்து வழி நடத்தி செல்லும். எம் தாய் திருவைக்காக ஜெபிக்கிறோம். எம் திருத்தந்தை பிரான்சிஸ், எம் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலை ஆகிய அனைவரோடும் என் திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்கிறோம். தகப்பனே, எங்களுடைய குடும்பத்திலே மரித்த ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், மறக்கப்பட்ட குருக்கள், கன்னியர்கள், உத்தரிக்க நிலையிலே வேதனைப்படுகிற ஆன்மாக்களுக்காக மன்றாடுகிறோம். ஆண்டவரை, இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நீ கொண்டு இந்த திருமுக ஒளியில் சீரலும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னிதாயான புனித மரியா, உடைய கணவரான புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்குள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம்.
பொல்லாப்புகளை தீங்குகளும் எங்களை தீண்டாதபடி பாதுகாத்து வழி நடத்தி செல்லும். பாவத்திலிருந்து விடுதலை தாரும், நோயிலிருந்து விடுதலை தாரும். ஆண்டவரே, எந்ததொரு தீயதொரு பொல்லாப்பும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் தீண்டாதபடி நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அரவணைப்பில் வைத்து வழி நடத்த வேண்டும் என கெஞ்சி மன்றாடுகிறோம். தகப்பனே, உம் சீடர்களுக்கு நீர் அமைதியை கொடுத்து அந்த அமைதியின் வழியாக நற்செய்தி அறிவிக்க ஆற்றலை சக்தியை கொடுத்தீரே. இதோ என் பிள்ளைகளுக்கு நீர் இந்த அமைதியின் வழியாக என் பிள்ளைகளின் குடும்பங்களுக்கு அருள் ஆசீர் பொருள் ஆசீர் கொடுத்து காத்து வழி நடத்த வேண்டும் என கெஞ்சி மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்று உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் இறைமகன் இயேசு தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்று நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, நாங்கள் நிலையான தூய மூவர் கடவுள் தன்மையும் பாகுபாடற்ற வறுமையும் அறிக்கை இடுகின்றோம். அதனால் நாங்கள் உட்கொண்ட திருவுணவு எங்களுக்கு உடல் உள்ள நலனை அளித்து காத்து வழி நடத்துவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், வாழ்வின் வழி தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி.
கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. இயேசுவின் என்னை வாழ வைத்ததே.